தனுசு ராசி நேர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் இந்த ஒரு விஷயத்தால் உங்கள் வாழ்க்கை முழுவதுமாக மாறப்போகுது இந்த நாள் இந்த நிமிடம் எடுத்துக்கோங்க உங்கள் வாழ்க்கையில் எல்லா நேரமே வந்து துன்பம் தான் தனுசு ராசிக்காரங்க மனசில் தினந்தோறும் இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம் சாமி என் உயிரை வேணா நீ எடுத்துக்க எனக்கு இந்த வாழ்க்கை வாழவே பிடிக்கல எனக்கு நிம்மதிங்கிறதே இல்லை எல்லா இடத்துலையும் வந்து என்னை அவமானப்படுத்துகிறாங்க அசிங்கப்படுத்துகிறாங்க எல்லோரும் முன்னாடியும் நான் வந்து தலை குனிஞ்சு நிற்கிறதா இருக்குது யாருக்குமே வந்து என்னை பிடிக்கலை எனக்காக யாருமே இல்லை எல்லாத்தையுமே இழந்துட்டு மரமாக வந்து நான் நிற்கிறேன் முக்கியமாக எனக்கு பிடிச்ச உறவுகள் நான் வந்து இழந்துருக்கேன் எதுக்கு சாமி தனுசு ராசிக்காரங்களை படைச்சிங்க எல்லார்ட்டையுமே வந்து அவமானப்பட்டு துன்பப்பட்டு வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறோம் இதுதான் எங்கள் வாழ்க்கைக்கு இப்படிப்பட்ட நிலைமையே வந்து வந்திருக்கு நாங்கள் எப்படி எப்போதான் வந்து நல்லா நல்லபடியாக வாழ போகிறோம் நிறைய குழப்பமும் நிறைய பேர் மேலே கோபமும் அதிகமாக இருக்குது ஆனால் யாருமே வந்து வெளிக்காட்ட முடியல உங்களுக்கு தெய்வ சக்தியால் இந்த மாதத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் ஒன்று நடக்கப் போகுது சொந்தக்காரங்க எப்படி திடீர்னு இருந்த தனுசு ராசிக்காரங்க இவ்வளோ உச்சத்துக்கு போனாங்க எப் எப்படி இவ்வளோ டெவலப் ஆனாங்க அப்படின்னு சொல்லி உங்கள் மீது வந்து புறமைப்படக்கூடிய மாதமாக உங்களுக்கு தை மாதம் வந்து அமைஞ்சிருக்குது அதிகமாக பார்த்திங்கன்னா வந்து உங்கள் மீது வந்து சொந்தக்காரங்க வைத்தறிச்சல் பட அளவுக்கு வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து இந்த ஆண்டு நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ரெண்டாயிரத்தி உங்களுக்கு பிறந்திருக்குது தை பிறந்தால் வலி பிறக்கணும்னு சொல்லுவாங்க இந்த தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா வந்து முருகனுக்கு உகந்த நாளாக வந்து கிருத்தையை வந்து அனுசரிக்கப்படுகிறது அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தைப்பூசம் மிக விசேஷமானது தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமையும் பூச நட்சத்திரம் ஒன்றா வரக்கூடிய நாள் தான் வந்து தைப்பூசம்னு சொல்லுவாங்க இந்த தைப்பூசல் நீங்கள் விரதம் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் முருகனுடைய அருள் நிச்சயமாக இருக்கும் தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துட்டு தான் இருக்குது இவங்க இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்குவாங்க காலையில் எந்திரிச்சு பார்த்தா புதிதாக ஒரு பிரச்சனை வந்திருக்கும் ஏன் எனக்கு மட்டும் ஏன் கஷ்டம் வருது என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே வந்து கெடுதலையோ கஷ்டத்தையோ கொடுத்தது இல்லை ஏன் எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது தனுசு ராசிக்காரங்க நேயர்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலமையில தான் வந்து பெரும்பாலான தனுசு ராசிக்காரங்க இருக்காங்க இவங்க பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் பிரச்சனை வந்து வந்துக்கிட்டு தான் இருக்குது இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய காலமாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு இதனால் வரைக்கும் நடந்த விஷயத்தெல்லாமே விட்டுருங்க இனி வரக்கூடிய காலங்களில் தனுசு ராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் வரப்போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம் இந்த ஆண்டு தனுசு ராசி நேர்களுக்கு முதல் மாற்ற மே பாத்தீங்கன்னா நீங்க நிறைய இடத்துல அவமானப்பட்டிருப்பீங்க அந்த அவமானத்திலிருந்து இருந்து மீண்டு வந்து வாழ்க்கையில் வெற்றி பெற போறீங்க ஒரு வீட்டில் அந்த வீட்டில் கூடிய மொத்த கஷ்டத்தையுமே வந்து இவங்க ஏற்றுக்குவாங்க அது கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி பெற்ற பிள்ளைகளாக இருந்தாலும் சரி தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னுடைய சந்தோஷம் எல்லாத்தையுமே விட்டுட்டு குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக மொத்த கஷ்டத்தை ஏற்றுக்கிட்டு இவங்க வந்து கஷ்டப்படுவாங்க இனிமேல் பார்த்தீங்கன்னா வந்து தனுசு ராசியை எதிர்த்தவங்களுக்கு இனி வந்து அழிவு காலம் தான் எமனையே எதிர்க்கக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து தனுசு ராசிக்காரிங்க எல்லாத்தையுமே வந்து வெளிப்படையாக பேசக்கூடியவங்க எல்லாருக்குமே வந்து மனசார உதவி செய்கிறவங்க பால் வந்து எந்த அளவுக்கு தூய்மையா இருக்கோ அதை விட தூய்மை வந்து ராசிக்காரிங்க இவங்களை சுற்றி நிறைய சூழ்ச்சிகள் இருந்தாலும் கடுகு அளவு கூட மற்றவங்களுக்கு நினைக்க மாட்டாங்க கஷ்டத்தில் வந்து கண்கலங்கி நின்னப்ப கூட தனக்குன்னு யாருமே வந்து ஹெல்ப் பண்றதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி அதிகமாக வந்து அழுது புலம்ப நபர் வந்து தனுஷ் ராசிக்காரீங்க உங்களுக்கு இந்த ஆண்டு விரையச்சனி ஜென்மச்சனி பாதச்சனி எல்லாமே நடக்க இருக்குது உங்களை பொறுத்த வரைக்கும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் வந்து கும்பத்தில் இருந்து மீனத்திற்கு போகிறார் மறுபடியும் ஒரு ஆறு மாதம் கழித்து மீண்டும் வந்து கும்பத்திற்கு வருகிறார் இதனால் பார்த்தீங்கன்னா வந்து மனசு ராசி ஏதாவது ஆபத்து வரக்கூடிய காலமா இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் பயப்பெறுவீங்க குரு பகவான் இதோட துணை இருக்கிறதுனால உங்களுக்கு சனி பகவான் உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தையும் தரமாட்டார் உங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும் பெண்களாக இருக்கும் பட்சத்தில் பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும் குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல மதிப்பு உண்டாகும் திருமணமாகாத நபர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும் வாழ்க்கை துணையை இழந்த நபர்களுக்கு மறு வாழ்க்கை அமையும் குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய நபர்களுக்கு இந்த முதல் மூன்று மாதத்தில் நிச்சயமாக வந்து குழந்தை பாக்கியம் ஏற்படும் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் வரக்கூடிய காலங்களில் கிடைக்கும் ஆசிரியர்கள் சொல்கிறத கேட்குறதுனால வாழ்க்கையில் நல்ல உயர்வை அடைவீங்க உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் உங்களை அச்சுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே வந்து விரைவில் குணமாகும் ரத்த கொதிப்பு சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே வந்து கட்டுக்குள் வரும் ஆரோக்கியம் மேம்படும் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க வரக்கூடிய ஆண்டுகள் உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி தரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு வந்து இருக்குது சனி பகவான் பயிற்சி நடக்கிறது இருக்கிறதுனால உங்களுடைய ராசிக்கு ஒரு சின்ன ஒரு பரிகாரம் மட்டும் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கஷ்டம் எல்லாமே நிவர்த்தி ஆகிரும் அதற்கு நீங்கள் பண்ண வேண்டியது பார்த்திங்கன்னா சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சனி பகவானுடைய துணையை உங்களுக்கு நிச்சயமாக கூட இருந்து உங்களுக்கு ஆசி தருவார் தனுசு ராசிக்காரங்களெலாம் ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கலாம் ஒரு சில கேட்டகரி பார்த்திங்கன்னா வந்து நல்லா ரிச்சான பீப்புளாக இருப்பாங்க அவங்களுக்கு கஷ்டம் அப்படிங்கறது என்னதான் வந்தாலும் ஈஸியாக வந்து அந்த கஷ்டத்துலேருந்து தப்பிச்சு வெளியே வந்துருவாங்க இதே வந்து மிடில் க்ளாஸ் பீப்புள்கிட்ட வந்து ஒரு கஷ்டமோ துன்பமோ வருது அப்படின்னா அதிலிருந்து வெளியே வரதுக்கு ரொம்ப நாள் டைம் எடுக்கும் அதாவது பார்த்திங்கனா வாழ்க்கையில் பிறந்தலருந்தே வந்து பெரும்பாலான கஷ்டப்படக்கூடிய நபர்கள் யாருன்னு பார்த்திங்கன்னா அது வந்து தனுசு ராசிக்காரங்க தான் ஏன்னா நீங்கள் பிறந்தலேருந்தே கவிக்க தான் கஷ்டப்படுறாங்கன்னா வேற எந்த ராசிக்காரங்களுமே கஷ்டப்படுறது நினைப்பீங்க மற்ற ராசிக்காரங்களை விட தனுசு ராசிகளுக்கு ஒரு பத்து பர்சன்டேஜ் வந்து கஷ்டம் துன்பங்கிறத கொஞ்சம் கூட கூடுதலாகவே இருக்குது தனுசு ராசிக்காரங்க மற்றவங்க மேலே வந்து பாசத்தையும் அன்பையும் அதிகமாக காட்டுவாங்க ஆனால் இவங்களுக்கு அது யாருமே வந்து அந்த பாசத்தையும் அன்பையும் திருப்பி காட்ட மாட்டாங்க சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாருமே வந்து அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும்னு தான் கூட வச்சிருப்பாங்க அந்த காரியம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து கழட்டி விட்டுருவாங்க இல்லாத நபர்களுக்கு தேடி போய் ஓடி போய் உதவி செய்கிறவங்க தான் வந்து தனுசு ராசிக்காரங்க தங்கிட்ட ஒரு பத்து ரூபாய் இருக்குது அப்படின்னா அந்த பத்து ரூபாய் ஒரு பாதி ஒரு அஞ்சு ரூபாயை வந்து மற்றவங்களுக்காக செலவு செஞ்சால் மட்டும்தான் வந்து இவங்களுக்கு அந்த நாள் வந்து நைட்டு தூக்கமே வரும் தை ஒன்னாம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு கிரகங்களுடைய உங்கள் வாழ்க்கை நிலை வந்து ஒரு முன்னேற்றத்திற்கு தரக்கூடிய மாதமாக உங்களுக்கு தை மாதம் அமைஞ்சிருக்குது நாள் வரைக்கும் கைக்கு வந்தது தங்கியிருக்காது நல்லதுங்கிறது நடந்திருக்காது எதையுமே வந்து தடைகளோடையே சந்திச்சிருப்பீங்க இனிமேல் அந்த தடைகள் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையிலேயே இருக்காது வேலை இல்லாத நபர்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக வந்து வேலை தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது உங்கள் குடும்பத்தில் அதிகமாக பிரச்சனை வரை காரணம் பார்த்தீங்கன்னா அந்த தேவையில்லாத அந்த மூன்றாவது நம்பர் உள்ளே வரதுனால தான் வந்து உங்களுடைய பர்சனல் லைஃபுக்குள்ளே நிறைய பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்குது முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த ஒரு ஃபேமிலிக்குள்ளே போய் அட்வைஸ் பண்ணுறதோ தேவையில்லாத மூக்க நுழைக்கிறதோ அந்த மாதிரி எந்த ஒரு விஷயம் பண்ணாதீங்க உங்களுடைய கணவன் மனைக்குள்ள ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதை நீங்கள் நாலு செவத்துக்குள்ளே வச்சு பேசி முடிச்சிட்டிங்க அப்படின்னா எந்த ஒரு கருத்து வேறுபாடும் எந்த ஒரு பிரச்சனையுமே வராது தேவையில்லாத மூன்றாவது நம்பர் வரும்போது அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக வந்து கொண்டு வந்து விட்டுருது இந்த வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு மூணு பயிற்சி நடக்க இருக்குது முதலாவதாக பார்த்தீங்கன்னா வந்து குரு பயிற்சி ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா வந்து சனி பயிற்சி மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா ராகுகதி பயிற்சி நடக்க இருக்குது இது மூன்று கிரகங்கள் வந்து வருட கிரகங்கள்னு சொல்லுவாங்க ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஃபஸ்ட்டு பாத்தீங்கன்னா வந்து மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி வந்து சனிப்பயிற்சி நடக்க இருக்குது இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா வந்து மே பதினான்காம் தேதி குரு பயிற்சி நடக்க இருக்குது மே பதினெட்டாம் தேதி ராகுகத பயிற்சி நடக்க இருக்குது இந்த அமைப்பு தனுசு ராசி நேர்களுக்கு நல்ல நல்ல பதில் பழன்கள் எல்லாமே வந்து தரக்கூடிய வருடமாக இந்த அமை இந்த ஆண்டு இருக்குது உங்கள் ராசிக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடமான தனஸ்தனத்தில் இருந்து ரிஷப்பை வீட்டுக்கு போகிறார் மே பதினான்காம் தேதி வரைக்கும் உங்களுடைய வளர்ச்சிங்கிறது ரொம்பவே வந்து அபரிவிதமான வளர்ச்சின்னு சொல்லலாம் உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் வந்து குடும்பஸ்தானத்தில் இருக்கார் திருமணமாகாத நபர்களுக்கு கூடிய விரைவில் வந்து திருமண நிலையை வந்து ஏற்படுத்தி தருவார் குரு பகவான் அனுபவ அறிவும் அன்பும் நிறைந்தவர் தான் வந்து அனுசராசிக்காருங்க இந்த ஆண்டு உங்களுக்கு தைரியம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும் கடந்த ஆண்டுகளில் குடும்ப கஷ்டம் வம்பு வழக்கு சண்டை கஷ்டம் கோர்ட்டு கேஸு பிரச்சனை உற்ற உறவினர் சண்டை கணவன் மனைவி பிரச்சனை பொருளாதார நெருக்கடி இந்த மாதிரி பல பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க கடந்த ஆண்டுகளில் உங்களுக்கு இந்த ஆண்டு நீங்கள் மகிழ்ச்சி தரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நிச்சயமாக அமைக்க போதும் தை பிறந்தால் வலி பிறகுன்னு சொல்லுவாங்க நிச்சயமாக தை மாதத்துலருந்து உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து முன்னேற்றத்துக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிச்சயமாக கூட்டிகிட்டு போகும் தனுசு ராசிக்காரங்க நல்ல எண்ணம் கொண்டவர்கள் சூதுவாதுங்கிறது தெரியாது ஒரு வேலையை செய்ய சொல்லி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த வேலையை வந்து பொறுப்போடும் கண்ணும் கருத்துமா செய்கிறவங்க தான் வந்து தனுசு ராசிக்காரங்க தனுசு ராசிக்காரங்க வந்து காற்று மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் ஈஸியாக வந்து உள்ளே போந்து வெளியே வந்துடுவாங்க தனுசு ராசிக்காரங்க தன்னோட குடும்பம் தன்னோட நண்பர்களுக்காக வந்து உயிரையே கொடுப்பாங்க பார்க்கறதுக்கு ரொம்ப வந்து எளிமையாக அப்பாவியாக இருப்பாங்க ஆனால் மற்ற ராசிக்காரங்களை விட ரொம்ப வந்து அதிபுத்திசாலிங்க துணிச்சலுக்கும் தைரியத்திற்கும் பெயர் போனவங்க ஒரு விஷயத்தை கையில் எடுத்துட்டாங்க அப்படின்னா அதில் வெற்றி அடையாமல் விடவே மாட்டாங்க தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு வாழ்க்கை துணையாக வந்து ஒரு கணவனமாக மனைவியாக இருந்துட்டாங்க அப்படின்னா உங்களை மாதிரி கொடுத்து வச்சுவிங்க யாருமே கிடையாது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி உங்களுக்கு மோசமாக இருந்துச்சோ அதை விட உங்களுக்கு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சில் நிறைய நல்ல நல்ல மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து வரக்கூடிய நாட்கள் நடக்கப்போகுது ஜனவரி மாதத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா வந்து தனுசு ராசி நேர்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது கணிசமாக உயர்ந்து உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் அடைவீங்க பெரும்பாலான தனுசு ராசிக்காரங்களுக்கு ஆபத்தில் சிக்கக்கூடியது பார்த்திங்கன்னா வந்து பெரும்பாலும் வந்து மதுக்கு அடிமையாகி அதுக்கப்புறம் வந்து அதிகமாக பேராசிப்படுறதுனால அதாவது மற்றவர்களோட கம்பேரிசன் பண்ணி அவன் கார் இருக்குது என்கிட்ட காரில் நானும் கார் வாங்கணும் அப்படின்னு சொல்லி அதாவது ஆடம்பர தேவையை நோக்கி போகிறதுனால நிறைய பேர் வந்து இந்த கடன் பிரச்சனையை வந்து அதிகமாக சிக்கிக்கிறீங்க கடனுங்கிறத ஒரு தேவைக்கு ஒரு அத்தியாவசிய தேவைக்கு வாங்குறது தான் அதுக்கு அதையே வந்து ஒரு பொழப்பாக வச்சுட்டு அதையே அதை நம்பியும் குடும்பத்திறன் பண்ணக்கூடிய நிலைமையில் நிறைய இருக்கீங்க அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா கடைசியில் வந்து நிறைய பிரச்சனைகளும் சிக்கலையும் கொண்டு வந்து விட்டு முடிஞ்சளவுக்கு ஆடம்பரத்தை தவிர்த்து உங்களுடைய சொந்த செலவில் வந்து எந்த ஒரு செலவாக இருந்தாலும் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு வந்து அடுத்தனோட கம்பேர் பண்ணாதீங்க அவன் நல்லா இருக்கிறான் நம்மளால் நல்லா இருக்க முடியலையே அப்படின்னு அடுத்தவோட கம்பேர் பண்ணாதீங்க கண்டிப்பாக நீங்களும் நல்லா இருக்க போகிறீங்க கண்டிப்பாக அவர்களை விட ஒருபடி நீங்கள் முன்னேறி நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் அவங்க எல்லாம் எதிர்பார்க்காத லெவலில் உங்கள் வாழ்வியில் நிறைய வளர்ச்சி எல்லாமே வந்து நடக்க போகுது வரக்கூடிய காலங்களில்